Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு புதன்கிழமை காலையில் ஒரு 5:45லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 வரைக்கும் மார்னிங் அரிபரியாக நான் செஞ்ச வேலைகளை அப்படியே விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா வாசல் கூட்டும்போது நிறைய அந்த இது என்ன பூ, பவளமல்லி பூ அப்படியே ஃபுல்லாக நிறைய கொட்டி இருந்தது. அதை பார்க்குறப்பவே காலைல எந்திரிச்சு வந்து வாசலை பார்க்குறப்பவே நிறைய பூ இருந்தோன்னே அவ்வளோ ஒரு ஹாப்பி. சரி, அதெல்லாம் அப்படியே கூட்டி கொஞ்சம் மேலாப்பில் அப்படியே எடுத்துக்கொண்டே வச்சுருக்கேன். உருளியை வந்து நீட்டாக அலங்காரம் பண்ணி விடலாம், முன்னாடி அழகாக போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொஞ்சம் தட்டத்தில் வச்சுட்டு வாசல் கூட்டி வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டேன். இந்த கம்பி இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு நம்ம ஒரு நாலு டைம் இழுத்தோம் அப்படின்னாவே போதும், அப்படியே வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா இந்த கம்பி வச்சு கோலம் போடையில் தரை கொஞ்சம் ஈரமாக இருக்கக்கூடாது. நான் வாசல் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் கிச்சனுக்குள்ளே ஏதாவது ஒரு வேலைகள் இருந்தது அப்படின்னா அதை பார்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வாசல் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கோலம் போட்டு விடுவேன். இப்போ அழகாக கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் குங்குமமும் வச்சு விட்டாச்சு. இன்றைக்கி காலையில் வீடியோஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் ஒரு 2 சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா நீங்கள் வந்து வீடியோவை ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுங்க, ரொம்ப லென்த்தாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வீடியோவை வந்து ஷார்ட்டாக கொடுங்கக்கான்னு கேட்குறீங்க. சில பேர் வந்து அக்கா லாங் வீடியோ கொடுங்கக்கான்னு கேட்குறீங்க. இந்த லாங் வீடியோ தான் அதிக கமெண்ட்ஸ் வரும். சில பேர் வந்து ஷார்ட்ஸாக அப்படி ஷார்ட்டாக ரொம்ப ஷார்ட்டாக கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத மறுபடியும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நான் vlog எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அந்த வீடியோ ஓடும். எவ்வளவு நான் எடிட் பண்ணி கொடுத்தாலுமே 25 நிமிஷத்துக்கு பக்கம் வந்து தான் ஆகும். ஒரு நாள் ஃபுல்லாக vlog இல்லையா? அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலைகளை ஃபுல்லாக தான் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். அப்படிங்கிறப்போ டைம் ஆக தான் செய்யுது. நிறைய சிஸ்டர் வந்து லாங்காக கொடுங்கங்கிறீங்க, நிறைய பேர் வந்து ஷார்ட்டாக கொடுங்கங்கிறீங்க. எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சொல்லுங்கள். இப்போ அழகாக வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். உருளிக்கிட்ட மட்டும் கொஞ்சம் அந்த பூக்களெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துக்குள்ளே போயிட்டு செம்பருத்தி பூ பூத்திருந்து அதெல்லாம் பறித்து கொண்டு வந்து விநாயகருக்கு வச்சு விட்டுடலாம்.
இந்த விநாயகர் பற்றி இன்றைக்கி வீடியோஸில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய அந்த வெள்ளை விநாயகர் எனக்கு வாங்கி என்னோடய வீட்டில் வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேக்கா. ஆனால் வந்து அந்த கடைக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு விநாயகர் இருந்தது. நான் அந்த விநாயகர் பார்த்துட்டே இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த விநாயகர் வேணுமா அப்படின்னு கேட்டார். உடனே நான் வாங்கிட்டேக்கா, ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கலர் தாக்கா வேறு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒயிட்லேயும் இருக்குது, பிளாக்லேயும் இருக்குது. ரெண்டு கலர்ஸில் வந்து அங்கேயுமே வச்சுருந்தாங்க. நம்ம வந்து நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து பிளாக் கலரில் விநாயகர் வச்சுருந்ததுனால சரி இந்த ஒயிட் விநாயகர் வாங்கி வைக்கலாம். ஏன் அப்படின்னா என்னோடய வீட்டில் உட்டோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுக்கு அந்த ஒயிட்டும் ப்ரௌனும் அந்த காம்பினேஷனில் தான் ஃபுல்லாக உட் ஒர்க் பண்ணியிருப்பேன் உள்ள ஹாலில் முன்னாடி. அதனால பார்த்தீங்கன்னா சரி இது வந்து ஒயிட்டில் இருந்தது அப்படின்னா பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறக்கு அப்படின்ட்டு நான் வந்து ஒயிட்டில் வாங்கினேன். நம்மளுடைய வீடியோஸில் இன்றைக்கி காலையில் வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, விநாயகர் பெருமானுக்கு அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜை வீடியோஸ் கொடுத்துருந்தேன். அதில் வந்து பூர்ணிமா பூர்ணிமா அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, அக்கா என் மகள் உங்கள் வீடியோ நான் பார்க்கும் போது அவளும் சேர்ந்து பாப்பாக்கா, அவள் விளையாடும் போதும் நீங்கள் வீடியோவில் சொல்லுவீங்க இல்லையா, அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நல்லதே நடக்கும். செட்டிநாடு அம்மணி சேனலுக்கு ஒரு ஒரு ஸ்பேஸ் அதை சொல்லி சொல்லி என் பொண்ணு விளையாட்டு ஜாமான்களை வச்சு விளையாடுவாக்கா, 4th standard படிக்கிறாக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நானும் பாப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்க. நீங்கள் இதை சொல்லும்போது எனக்கு வந்து நான் நம்ம சின்ன பிள்ளையில் இந்த கொட்டாங்குச்சியெல்லாம் வச்சு விளையாடுவோம் இல்லையா, அந்த ஞாபகம் வந்தது. இருந்தாலும் அவங்க விளையாடும் போது அதே வார்த்தையை சொல்லிக்கிட்டே அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு சொல்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே போல் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷம், மகாதேவி அப்படிங்கிற ஐடியிலேருந்து என் பொண்ணுக்கு வந்து 12 இயர்ஸ் ஓல்டு சிஸ், உங்கள் வீடியோ பார்க்கும்போது என்னையும் கூப்பிடுமா கூப்பிடுமா என் டாட்டர் வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இந்த ஆன்ட்டி போடுற வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப ப்ளசண்ட் அண்ட் ரிலாக்ஸாக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you sister அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நான் வந்து உங்கள் பாப்பாவை நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். அவங்களுடைய பேர் எனக்கு தெரியல, இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கும்போது உன்னை தான் பாப்பா சொல்கிறாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க. நிறைய குட்டீஸ் வந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறதா நிறைய சிஸ்டர் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு சிஸ்டர் தான் நான் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடியுமே நிறைய வந்து கமெண்ட்ஸில் வந்துகிட்டே இருக்கும், பாப்பா பார்க்குறாங்க உங்கள், அதாவது வீடியோஸ் வந்தவுடனே என் பாப்பா தான் ஃபஸ்ட்டு பாப்பான்னு சொல்லுவாங்க. சாப்பிடும்போது உங்கள் வீடியோ போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை பார்த்துட்டே சாப்பிட்றாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், எதையோ நம்ம பெருசாக வந்து சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, ரொம்ப ரிலாக்ஸ் எனக்கே ஆயிக்கிறேன் நான். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே விநாயகருக்கு முன்னாடி ஒரே ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி மட்டும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சென்னா பூரி எல்லாம் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நைட்டே நான் என்ன வேணுங்கிறதெல்லாம் கேட்டுருவேன். அதனால் பார்த்தீங்கன்னா தீபம்லாம் வைக்கல, லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போன பூஜை அறையில் பழைய பூக்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து எடுத்து பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் அப்படின்னு கிச்சனுக்கு வந்துட்டேன். டக்குன்னு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் வச்சு விட்டுட்டேன், விசில் வரட்டும் அப்படின்னு. அதுக்குள்ளே இந்த சப்பாத்தி மாவு கொஞ்சம் வந்து பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு தேவையான அளவு கோதுமை மாவு போட்டு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கோல்டு வின்னர் ஆயில் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இது வந்து அந்த ஜோடியாக் பிளெண்டரில் வந்து இது இப்படி அந்த மாவுக்குன்னே இருக்கும். இது வந்து நல்லா நீட்டாக பிளெண்ட் பண்ணி கொடுத்துரும். நல்லா மாவை வந்து நம்மளுக்கு கரெக்டாக உருட்டி கொடுத்துரும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றுனோம்னா மட்டும் போதும். ரொம்ப ஈஸி தான் அதில் மாவு பிசைகிறது. பிசைஞ்சு அதையுமே எடுத்து கொஞ்சம் நான் எப்போதுமே மாவை வந்து இறுக்கமாக பிசைய மாட்டேன், கொஞ்சம் வந்து லூஸாக தான் பிசைவேன். அப்படி பிசைஞ்சோம் அப்படின்னா சாஃப்டாக இருக்கும். பூரியாக இருந்தாலும் சாஃப்டாக இருக்கும், சப்பாத்தியாக இருந்தாலும் அடுத்த நாள் வரைக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு இப்போ கொண்டக்கடலையுமே விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சென்னாவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் பிரியாணி இலை 2 போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி இப்போ அதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சென்னா குருமா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ரொம்ப டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்தது. சரி இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமேன்ட்டு இன்னும் ஒரு ஸ்பூன் பக்கம் மறுபடியும் ஊற்றி விட்டுருந்தேன். இப்போ நல்லா வந்து அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்முருவலாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இப்போ அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சென்னா கிரேவி எவ்வளவு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்லா வந்து அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி அது கூட சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக இப்படி சேர்த்துக்கிறது அப்படின்னா கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா கிரேவி, ஒரு கிரேவி மாதிரியே கிடைக்கும். அந்த சென்னா வந்து நல்லா கிரேவி மாதிரி இருக்கும். அதுக்காக தான் தொட்டு நம்ம எடுத்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். தள்ளு அப்படின்னா தனித்தனியாக கொண்டக்கடலை இருக்கிற மாதிரி இருக்கும். இதுனா அப்படியே வந்து கிரேவி மாதிரி இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் இந்த பெரிய வெங்காயம் நம்ம அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டுமே கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் வர்ற மாதிரி தெரியும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ அது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு 2 ஸ்பூன் வந்து மட்டன் தூள் சேர்த்துக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தான், அந்த ஒவ்வொரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருந்தது காரம் எல்லாமே. நல்லா அதை வந்து அந்த பொடியை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். எல்லா பொடியும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு வந்து சென்னா கிரேவிக்கு தேவையான அந்த தண்ணியும் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஊற்றி விட்டுட்டு அந்த மசாலா எல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டேன். காலையிலே பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெரைட்டி ரைஸு, சாப்பாடு, சாம்பார் இதுக தான் செஞ்சிட்டே இருப்போம், தோசை, இட்லி அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி வந்து நைட்டே வந்து அம்மா எனக்கு பூரியும் சென்னா கிரேவி செஞ்சு கொடுத்துருங்க காலையில் அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னா அந்த பூரி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக போட்டு தர சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாவை தேய்ச்சி சின்ன சின்னதாக போட்டு கொடுத்தேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ அந்த வந்து கிரேவி, இந்த கிரேவி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த கொண்டக்கடலையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். சூப்பராக இருந்ததுங்க. காலையில் செஞ்ச கிரேவி நைட்டு வரைக்குமே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. 3 நேரமே நாங்கள் இதுதான் அன்றைக்கி சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. பெரும்பாலும் காலையிலே வந்து நேரத்தில் 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா அந்த சமையலை வந்து வேகமாக முடிச்சிருவேன். முடிச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக அந்த சமையல் வேலை இருக்காது. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் கொஞ்சம் ஒரு மூடி தேங்காய் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ காலையில் சமையல் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மற்ற வேலை, க்ளீனிங் வேலை, பாத்திரம் கழுவுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, இந்த வேலைகளெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு மற்றபடி மற்ற வேலைகள், கார்டன் வேலை இருந்தால் கார்டன் வேலை செய்வேன். இங்கே முன்னாடி போர்ட்டிகோவில் வச்சுருக்க செடிகள் வந்து பண்ணுவேன். இல்லை ஏதாவது க்ளீனிங் ஒர்க் இருந்தால் பண்ணுவேன். இப்படி நிறைய வேலைகள் நாங்கள் வந்து செஞ்சுட்டே தான் இருக்கிறேன். ஆனால் வந்து நிறைய நம்ம செய்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிமிஷம் நம்ம எடுத்து வீடியோவை கொடுத்தா கூட 20 நிமிஷம் 22 நிமிஷம் ஆயிடுது. அவ்வளோ லாங் வீடியோ கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்குமே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் வந்து உட்காந்து பேசணும் அப்படின்னாவும் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் இன்னும் வந்து வாய்ஸ் ஓவரே கொடுக்காமலே வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா உட்காந்து கொடுக்குறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம், அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சிடலாமே அப்படின்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி அந்த இவ்வளோ பெரிய வீடியோவா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம செய்கிறத நம்ம சொல்லித்தானே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இருந்தாலும் வீடியோவாக தான் கொடுக்குறேன். அதே போல் தான் உங்களுக்கும் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி 2 சிஸ்டர் இன்றைக்கி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அதைத்தான் நான் மறுபடியும் கேட்குறேன், லாங் வீடியோவாக கொடுக்கவா இல்லை ரொம்ப ஷார்ட்டாக வீடியோ கொடுக்கவா அப்படின்னு. ஏன்னா நான் 25 நிமிஷம் இருக்குது அப்படின்னா கூட நான் வந்து டைமை வந்து பிரித்து 2 வீடியோவாக கூட நான் வந்து கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா அந்த வீடியோ வந்து கண்டினியூட்டி இல்லாமல் போயிடுமே, தொடர்ச்சி இல்லாமல் அப்படியே பாதி பாதியாக இருக்கிற மாதிரி தெரியுமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஒப்பீனியனே எனக்கு வந்து சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் மூலம் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாளைக்கு நான் வந்து என்னுடைய வீடியோ வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். ஆனால் எனக்கு வந்து லாங் வீடியோ கொடுக்குறதுல தான் வந்து இன்ட்ரெஸ்ட். ஏன் அப்படின்னா அந்த லாங் வீடியோ தான் தொடர்ச்சியாக இருக்கும். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த வேலை இதிலேருந்து இது வரைக்கும் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ அழகாக குட்டி குட்டியாக பூரி வந்து செஞ்சுட்டேன். சும்மா தேய்ச்சிட்டு நம்ம எப்போதும் இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு அமுத்துனோம் அப்படின்னா ரவுண்டாக வரும் இல்லையா, அதை எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம எடுத்துகிட்டு அமுத்தி அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு காலையிலே வந்து பூரியும் சன்னா மசாலாவும் வச்சும் கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்டு தம்பியும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடித்தோடனே ஒரே ஒரு மாதுளம்பழ ஜூஸ் அதையுமே போட்டு 2 பேருக்குமே கொடுத்து அனுப்பிச்சாச்சு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2 பேருமே வந்து 7:30 மணிங்கிறப்பவே கிளம்பிடுவாங்க. என் தம்பி வந்து 7:10 7 மணிக்கே கிளம்பிடுவான். ஹஸ்பண்ட் வந்து 7:20 7:15க்கெலாம் வெளியில் போயிடுவாங்க. அப்படிங்கிறப்போ அந்த அறிபறியாக காலையில் அவ்வளோ ஸ்பீடாக வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஒரு காஃபி குடிக்க கூட டைம் இருக்காது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபியோ இல்லை டீயோ இல்லை ஏதாவது நம்மளுக்கு வந்து என்ன ட்ரிங்க்ஸ் வேணுமோ அதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கார்டனுக்குள்ளே உட்காந்துட்டு குடிக்கிறப்போ அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் எல்லாருக்குமே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஸ்கூலெல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து இந்த 2 மாதம் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருந்திருப்பீங்க. இப்போ எல்லாம் அரிபரியாக வேலை செஞ்சுட்டு இதே மாதிரி தான் அப்பாடா அப்படின்னு மூச்சு விட்டு உட்காருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உட்காருவீங்க தான், ஏன்னா நாங்கள்லாம் அந்த நேரத்தில் கடந்து வந்திருக்கோம் தானே, அதனால் சொல்கிறேன். சரி, ஓகே, கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் நான் கேட்டதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் மூலம் எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஓகேவா? Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.